ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு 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 காடு. பல அதிசயம் கோடி அடர்ந்தது காடு காடு காடு. ஆதியும் அந்தமும் இணைந்தது காடு.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஓர் கவிதை. கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து கவிஞர் வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவு. கவிதை ஒரு விரல் ஒரு சுடர் ஆக்கம். தாயகத்திலிருந்து வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவு. காடு கடக்க கண்ட வழியே, இருளை கடக்க கண்ட ஒளியே, உலகை கடக்க கண்ட வெளியே, உச்சம் தலையின் உறவின் நிலையே. காடு கடக்க கண்ட வழியே, இருளை கடக்க கண்ட ஒளியே, உலகை கடக்க கண்ட வெளியே, உச்சம் தலையின் உறவின் நிலையே. முகிலும் கரையும் உணர் முகமும் கரையும், கரையும் துளியில் கரையும் விழிகள், கதறும் மனதில் தொடரும் புதைகள், விதைகள் விதைத்த மரங்கள் உணர்ந்தேன், வினைகள் விதைத்த சுகமே அறிந்தேன். முகிலும் கரையும் உணர் முகமும் கரையும், கரையும் துளியில் கரையும் விழிகள், கதறும் மனதில் தொடரும் புதைகள், விதைகள் விதைத்த மரங்கள் உணர்ந்தேன், வினைகள் விதைத்த சுகமே அறிந்தேன். ஒரு விரல் ஒரு சுடர் சுட்டதும் வலி படர். ஒரு விரல் ஒரு சுடர் சுட்டதும் வலி படர். மறுவிரல் மறுசுடர் சுட்டதால் வினை தொடர். மறுவிரல் மறுசுடர் சுட்டதால் வினை தொடர். ஒரு கணம் புத்தியை கேளு, கற்ற பாடம் காணா கடப்பார் நூறு. ஒரு கணம் புத்தியை கேளு, கற்ற பாடம் காணா கடப்பார் நூறு. மறைவதும் மறப்பதும் மறந்ததும் வினை தரும். மறைவதும் மறப்பதும் மறந்ததும் வினை தரும். உணர்வதை உணர்ந்ததை நினைவதும் நினைப்பதும் உயிர்நிலை படி தரும். உணர்வதையும் உணர்ந்ததை நினைவதும் நினைப்பதும் உயர் நிலை படி தரும். அற்புதம் அற்புதம் கவிஞர் எங்கள் வீணா அபிவர்ணா. அற்புதம் அற்புதம். இந்த கவிதையை எழுதியவர் கவிஞர் வீணா அபிவர்ணா, முல்லைத்தீவிலிருந்து. ரொம்பவும் நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த கவிதையில் சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு என் அன்பான உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இப்போது பிரிவோம், சந்திப்போம். நன்றி. இது ஆர் மோகன். வணக்கம்.
முளைத்த தூரிகை பணங்கள் உயிர்க்கு கிடைத்த நன்கொடை. அது மடிந்தால் உலகம் நிச்சயம் கல்லறை.
வனங்கள் உயிர்க்கு கிடைத்த நன்கொடை, அது மடிந்தால் உலகம் நிச்சயம் கல்லறை. மரத்தை காப்பதால் வளத்தை காக்கிறோம், வளத்தை காப்பதால் நிலத்தை காக்கிறோம். மரத்தை காப்பதால் வளத்தை காக்கிறோம், வளத்தை காப்பதால் நிலத்தை காக்கிறோம். ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு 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 காடு. பல அதிசயம் கோடி அடர்ந்தது காடு காடு காடு. ஆதியும் அந்தமும் இணைந்தது காடு காடு காடு. நம் அனைத்து உயிர்களின் உயிரே காடு. ஆயிரம் உயிர்கள் நிறைந்தது காடு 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 காடு. பல அதிசயம் கோடி அடர்ந்தது காடு காடு காடு. ஆதியும் அந்தமும் இணைந்தது காடு காடு காடு. நம் அனைத்து உயிர்களின் உயிரே காடு.